உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய அட்சய திருதியை அன்று தப்பி தவறி கூட இந்த தவறை செய்து விடாதீர்கள், மிகப்பெரிய கஷ்டம் உங்களை தேடி வரும். எந்தெந்த தவறுகளை இந்த அற்புதமான நாள்ல நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அட்சய திருதியை அப்படின்னு சொன்னா சித்திரை மாதத்துல வரக்கூடிய சுக்ல திருதியை திதியில கொண்டாடப்படக்கூடியது. அந்த வகையில இந்த வருடம் அக்ஷய திருதியை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது மே பத்தாம் தேதி நமக்கு வந்து வருது. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, ஆஹ் வாகனங்கள் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை வீட்டுக்கு வாங்கிட்டு வருவாங்க. அக்ஷய திருதியினால நம்ம எது செஞ்சாலும் அது மேலும் மேலும் பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஆஹ் அன்னைக்கு நாள்ல நமக்கு வரக்கூடியது நம்ம கிட்ட நிரந்தரமாக இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்கும். அதே மாதிரி இந்த நாள்ல நம்ம தான தர்மங்கள் செய்யறது, முக்கியமான ஒரு விஷயங்களை செய்யறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மகிழ்ச்சி, செழிப்பு, செல்வம் இது எல்லாமே வந்து மேலும் அதிகமாக்கி கொடுக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாள்ல நீங்க சில விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி தேவி நம்ம மேல கோபப்படுவாங்க. இதனால நமக்கு சில பிரச்சனைகள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில என்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவா அட்சய திருதியை அன்னைக்கு நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் வந்து வாங்கக்கூடியது தங்கம் தான். ஸோ தங்கம் வாங்கினா அந்த நாள்ல பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதுதான் நம்ம வந்து காலங்காலமா கடைபிடிச்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த நாள்ல பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஆஹ் முக்கியமாக இந்த பிளாஸ்டிக் ஜாமான் வாங்குறது, அலுமினியத்துல பொருட்கள் வாங்குறது, ஸ்டீல் இந்த மாதிரி எதுவுமே வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இது எல்லாமே நம்ம வந்து வாங்குறதுனால நமக்கு ராகுவால சில பிரச்சனைகள் வந்து சந்திக்க நேரிடும். அதே மாதிரி வீட்டுல வறுமையை வந்து கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தங்கம், வெள்ளி இந்த உலோகங்கள் மட்டும் வாங்குங்க. மற்ற எந்த உலோகங்களும் இந்த நாள்ல வாங்குறதை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த நாள்ல யாருமே வந்து முக்கியமா கடன் வந்து கொடுக்க மாட்டாங்க, யாரும் கடனும் கேட்க மாட்டாங்க. பொதுவா இந்த இந்த நாள்ல நீங்க யாருக்காவது கடன் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம கடன் கொடுக்குறவங்க வீட்டுக்கே மகாலட்சுமி போயிருதாக ஒரு ஐதீகம் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால யாருக்குமே வந்து இந்த நாள்ல கடனாக வந்து கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் அதே மாதிரி நீங்க இந்த நாள்ல ஏதாவது ஒரு தங்க பொருளை இழந்துட்டீங்க அப்படின்னா ஒரு அசுபமானதாக கருதப்படுது. இது வந்து உங்களுக்கு நிதி பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால அட்சய திருதியை நாள்ல பணத்தையோ இல்ல தங்கம் சார்ந்த பொருட்களையோ ஆஹ் இழந்து விடுவது அது வந்து நீங்க செய்யாத மாதிரி பார்த்துக்கோங்க. எதுவும் மிஸ் பண்ணிடாம பார்த்துக்கோங்க.
அப்புறமோ முக்கியமான விஷயம், இந்த நாளில் நம்ம பூஜை அறையில் தூசி இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறதோ அழுக்காக வைக்கிறதோ அது வந்து நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றலை ரொம்ப ஈர்த்துடும். ஸோ அதனால் நமக்கு கஷ்டம்தான் வரும். அதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையை அக்ஷய திருதியைக்கு முதல் நாளே நீங்கள் வந்து நல்லா சுத்தம் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த நாளில் நம்ம நல்ல காரியங்கள் தான் செய்யணுமே தவிர கெட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த நாளில் இறைச்சி சாப்பிட்றது, அதாவது நான்வெஜ் சாப்பிட்றது, அப்புறம் வந்து இந்த பூண்டு வெங்காயம் இதெல்லாமே வந்து சாப்பிடாம தவிர்த்துக்கிறது, அப்புறம் வந்து இந்த மது இதெல்லாமே வந்து தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நம்மளுடைய பேச்சுனால அந்த நாள் அன்னைக்கு நம்ம யாரையுமே வந்து துன்புறுத்திடக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து யாரையும் வந்து துன்புறுத்தக்கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு தெய்வங்களையுமே அவமரியாதையாக நம்ம அந்த நாளில் நிச்சயமாக நடத்தக்கூடாது. அதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த நாளில் வழிபாட்டப்போ லக்ஷ்மி தேவிக்கு துளசி இலைகளை சமர்ப்பிக்க கூடாது. அப்படி சமர்ப்பிச்சோம் அப்படின்னா பல பிரச்சனைகள் வந்து நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.